ஆசிரியருடைய பொறுப்பும் கடமையும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதுக்கு ஃபர்ஸ்ட் என்ன சொன்னாங்க அப்படின்னா, நேரம் தவறாமை ரொம்ப அவசியம் அப்படின்னாங்க. அதாவது நம்ம மன்றத்துக்கு போகிறது, தவம் எடுக்கிறது, தவம் முடிக்கிறது, அதெல்லாம் கரெக்டாக அந்தந்த டைமில் கரெக்டாக முடிக்கணும், தொடங்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது Service, அதாவது நம்ம ஸ்கூலுக்கோ காலேஜுக்கோ போகும்போது நம்ம கண்டிப்பாக யூனிஃபார்மில் போகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து அந்த சப்ஜெக்ட் நாலேஜ் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். நம்ம எதை பற்றி எடுக்கிறோமோ அதோடைய நாலேஜ் வந்து நமக்கு நல்லா ஃபுல்லாக தெரிஞ்சிருக்கணும். நம்ம சொல்கிற கருத்து வந்து மாணவர்களுக்கோ இல்லை மற்றவங்களுக்கு, நம்ம யாருக்கு எடுக்கிறோமோ அவங்களுக்கு புரிகிற மாதிரி இருக்கணும். அது ஒன்று. அடுத்தது மாணவர்களோட நம்ம தொடர்பு வச்சுக்கணும். அதாவது அவங்க லெவலுக்கு நம்ம எந்த லெவலில் அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும், நம்ம எந்த கிளாஸ்க்கு எடுக்கிறோமோ அந்த லெவலுக்கு நம்மளுடைய அஹ், ஒவ்வொரு ஆட்டிடியூடுமே நம்ம அந்த மாதிரி இருக்கணும். அவங்களோட தொடர்பு கொள்கிற மாதிரி நம்ம வச்சுக்கணும். அடுத்தது நம்ம தீட்சை கொடுக்க போகிறதுக்கு முன்னாடி ஜீவகாந்த பெருக்க பயிற்சி, தீப பயிற்சி, கண்ணாடி பயிற்சிலாம் நம்ம செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம அவங்களுக்கு தீட்சை கொடுக்கணும். அடுத்து மனவளக்கலையை தாண்டி இன்னும் நிறைய ஆன்மீக விஷயம் நிறைய இருக்குது. அதுலலாம் நம்ம கொஞ்சம் அப்டேட்டாக இருந்து அதை பற்றிய விஷயமும் அவங்களுக்கு சொல்லணும். அடுத்து அனைத்து பயிற்சிகளுமே ஃபர்ஸ்ட் நாம செய்யணும். நாம செஞ்சுட்டு, ஆசிரியர்களாகி நாம செஞ்சுட்டு அவங்களுக்கு நம்ம சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது நம்மளுடைய நம்ம சொல்ற ஒவ்வொரு கருத்துமே அவங்களுக்கு எல்லா விதத்துலையும் புரியிற மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அடுத்து அன்பும் கருணையுமா நம்ம இருக்கணும். நம்ம முகத்துல வந்து அந்த பார்த்தாலே அவங்களுக்கு, நம்மளை பார்த்தாலே இவங்க சொல்ற கருத்து வந்து நமக்கு புரியும் அப்படின்ற அளவுக்கு நம்மளுடைய க- முகம் முகமா இருக்கட்டும், நம்மளுடைய அஹ், உடையா இருக்கட்டும், எல்லாமே நம்ம உடை, நடை, உடை, பாவனை எல்லாமே அவங்களுக்கு நல்ல ஒரு பார்த்த உடனே பிடிக்கிற மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அடுத்தது ஆம், குடும்ப அமைதி. அதாவது நம்ம வந்து அமைதியா இருந்துட்டு அப்பா அம்மா நம்பி நம்ம கிளாஸ் எடுத்தா மட்டும்தான் நம்மளால இது பண்ண முடியும். அப்ப நம்ம வந்து அந்த குடும்ப அமைதி, ஐவகை கடமைகள் அதெல்லாம் ஆசிரியர் கடைபிடிக்கணும். அடுத்தது ஆக்னி தீட்சை கொடுத்தோம் அப்படின்னா அவங்களுக்கு சாந்தி தீட்சை வாங்குற கொடுக்குற வரையும் நம்ம அவங்கள வந்து கண்காணிப்பிலே இருக்கணும். அவங்களுக்கு கரெக்டாக நம்ம கொடுத்தவங்களுக்கு த- சாந்தி தீட்சை அவசியம் கொடுக்கணும். அந்த இதை நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கணும். அடுத்து ஆசிரியர்களுக்குள்ளார கலந்து ஆலோசிச்சுக்கணும். அதாவது எந்த சப்ஜெக்ட்ல யாருக்கு வந்து நல்ல தெளிவாக பேச முடியுமோ அவங்களுக்கு அதை மாற்றி கொடுத்துட்டு அவங்களுக்குள்ளார நல்ல ஒரு ஒரு ரிலேஷன்ஷிப்பாக இருக்கணும். நல்ல ஆசிரியர்களுக்குள்ளார நல்லா கலந்து பேசி அவங்க கிளாஸ் எடுக்கணும். அது ஒன்று சொன்னாங்க. அடுத்தது ஒவ்வொரு கிளாஸ் முடிஞ்ச பிறகு ஐயம் தெளிதல், அதாவது அவங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா அவங்களுக்கு அப்பயே கிளியர் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. அடுத்தது நமக்கு வந்து திறனூக்க பயிற்சி இங்கே நடக்குது, அதில் ஒவ்வொரு ஆசிரியரும் வந்து கலந்துக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அடுத்து வா- ஆசிரியர்கள் வந்து வாரத்தில் ஒரு ரெண்டு முறையாவது அவசியம் மன்றத்துக்கு போகணும். அறிவுத்திருக்கோயிலுக்கும் மன்றத்துக்கும் நம்ம போகணும், அவசியம் நம்ம கலந்துக்கணும். அடுத்தது தனிப்பட்ட நோய்களுக்காக நம்ம பயிற்சி எடுத்துக்கணும். அதாவது ஒருத்தருக்கு சுகர் இருக்கும், ஒருத்தருக்கு பிபி இருக்கும், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான நோய்கள் இருக்கும். அதுக்கு தகுந்த கு- நமக்கு எக்ஸசைஸ் எல்லாம் நம்ம பயிற்சியை நம்ம கற்றுக்கிட்டு அவங்களுக்கு நம்ம சொல்லிக் கொடுக்கணும். அதுக்கப்புறம் சமூக வலைத்தளங்களை இப்போ நிறைய ஃபேஸ்புக்கில், வாட்ஸ்அப்லலாம் நிறைய பேராசிரியர்கள் பேசுகிற பேச்சு வருது, நிறைய வருது, கருத்துக்கள் வருது. அதையெல்லாம் நம்ம வந்து நம்ம கேட்கணும். அடுத்து மகரிஷியோட சொந்த குரலில் வரக்கூடிய ஆடியோஸ்லாம் நிறைய இருக்குது. அந்த ஆடியோஸ்லாம் நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கணும். அடுத்து ஆம், ஞான பேழையில வந்து கவிகள் இருக்குது. அந்த கவிகளை வந்து நம்ம மனப்பாடம் பண்ணலைன்னா கூட அதுல உள்ள ஒரு அர்த்தத்தை எல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்ப தெரிஞ்சுட்டு நம்ம அவங்களுக்கு விளக்கம் சொல்லும் போது அவங்களுக்கு ஈஸியா புரியும். அடுத்தது பணிவு, தன்னடக்கம், துணிவு ரொம்ப அவசியம். அம்மா ஐயா பேசும்போது சொன்ன மாதிரி அந்த தன்னடக்கமும் பணிவும் வந்து நம்ம வந்து நம்மளை அதுதான் மற்றவங்கள்ட்ட வந்து நம்மளை ரீச் பண்ணிவிடும். நம்மளை பார்த்தோன்னே அவங்களுக்கு பிடிக்கணும். அதாவது இவங்க பேசினாலே நமக்கு நல்லா இருக்கும் அப்படின்ற அளவுக்கு நம்மளுடைய பேச்சு வந்து ரொம்ப பணிவா இருக்கணும். இவங்க கிட்ட போய் நம்ம கத்துக்கணும் அப்படின்னு அவங்க ஆசைப்பட்டு நம்மளை பார்த்து வரணும். அந்த மாதிரி நம்மளுடைய செயல்பாடு இருக்கணும். அடுத்தது நம்ம ஸ்கை ட்ரஸ்ட்ல என்னென்ன ஒரு நிகழ்ச்சி என்னென்ன சொல்றாங்களோ, இன்னைக்கு உள்ள கருத்துக்கள் என்னென்ன இருக்கோ அது எல்லாமே நம்ம அப்டேட் பண்ணிக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். இதெல்லாம் தான் நான் எங்க அம்மாவிலிருந்து சொன்னது. வாழ்க வளமுடன்.